ஏன்னா சனி பகவான் மூன்று கூடியவர் ஆறில் மறைந்திருக்கிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. மூன்றிலிருந்து ஆறிலிருந்து ஆறிலிருந்து மூன்றாம் பார்வையாக எட்டை பார்ப்பார், பன்னெண்டை பார்ப்பார். மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு ஒரு விபரீத ராஜயோகத்தை சனி தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குரு ஒன்பதாம் வீட்டில் வரார். சூப்பர் பாக்யஸ்தானம். ரொம்ப ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருலாம் சொன்னேன், எல்லாம் நல்லா தான் இருக்குது. ராகு கேது பயிற்சி மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிராயுத பாணியாக நின்றுட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரண்டர், சரணாகதி பண்ணதெல்லாம் தப்புன்னு காலில் விழுந்துட்டா விட்டுருவாங்க. ராசிக்காரர்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் உங்கள் கூட பழகினவங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நீங்கள் பலிகடாவாயிடுவீங்க. ஏனென்றால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்ன தரப்போகிறது? உங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. அதாவது வந்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் ஆறாம் இடத்துல வந்த சனி கூட நான் சூப்பராக தான் சொன்னேன். ஏன்னா சனி பகவான் மூன்று கூடியவர் ஆறில் மறைந்திருக்கிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. மூன்றிலிருந்து ஆறிலிருந்து ஆறிலிருந்து மூன்றாம் பார்வையாக எட்டை பார்ப்பார், பன்னெண்டை பார்ப்பார். மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு ஒரு விபரீத ராஜயோகத்தை சனி தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குரு ஒன்பதாம் வீட்டில் வரார். சூப்பர். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு வந்து பாக்யஸ்தானம். ரொம்ப ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருலாம் சொன்னேன், எல்லாம் நல்லா தான் இருக்குது. ராகு கேது பயிற்சி மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு போன பதிவில் கூட சொல்லியிருந்தேன், வாழ்க்கையிலே இந்த சர்ப்ப கிரகங்கள் தரும் தண்டனைக்கு மறு மறு வார்த்தையே கிடையாது. சூரிய சந்திரர்கள் அச்சப்படும் ஒரு ஆட்கள் யாருன்னா சர்ப்ப கிரகங்கள். சூரியனை விழுங்கக்கூடிய சக்தி படைத்தவர் ராகு, சந்திரனை விழுங்கக்கூடிய சக்தி படைத்தவர் கேது. ஈவன் கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கே இவங்களை பார்த்து பயம். ஏன்னா இவங்கெல்லாம் அப்போவே அந்த மாதிரி, இப்பெல்லாம் வேற மாதிரி. அது என்ன சார் அப்போவே அந்த மாதிரி? ஒரு தப்பும் பண்ணாமல் மனித குலம் இருந்தபோதே கெடுத்தரக்கூடிய ஆட்கள். இப்பெல்லாம் சும்மா காட்டியுமே கெடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ஊர்பட்ட ஆப்ஷன் இருக்குது. எல்லா மதங்கள்லையும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, உலகத்தில் கடவுள்னு இறைவன் ஒருத்தர் இருப்பார், அவர் கூடவே இருக்கிற இன்னொருத்தர் வந்து இந்த உலகத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை உண்டாக்குவாருன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த பேர் சாத்தான்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து உலக உலகத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொடுப்பாருங்க. இஸ்லாத்தில் கூட அதை பற்றிலாம் அழகாக வார்த்தைகள்லாம் வரும். மது, இந்த மாதிரி பயண பண பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சாத்தானுடைய இது இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராகு கேதுங்கிறவங்களை வந்து இந்த உலகத்தினுடைய ஒரு போகத்தை தரக்கூடிய, கிறுக்கு பிடிக்க வைக்கக்கூடிய, நல்லா போயிட்டு இருக்க ஒருத்தன் ஃப்ளோவை நிறுத்தக்கூடிய ஒரு ஒரு பிரேக்கிங் ஃபேக்டராக, ஸ்பீட் பிரேக்கராக கடவுள் வந்து நியமிச்சிருக்காரு. இதில் ராகு வந்து ஸ்பீட் பிரேக்கருங்கிற பேரில் போகமாக கொடுத்து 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 அவனை கெடுக்கிறது ராகு ஸ்டைல்.
உடம்பை கெடுத்து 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 ஸ்பீட் பிரேக்கராக போட்டு ஒருத்தனை சாவடிக்கிறது கேது ஸ்டைல். இவங்க ரெண்டு பேரும் மொத்தத்தில் ப்ராப்ளத்தை பண்ணுவாங்க. இவங்க வரக்கூடாத இடத்துல வந்திருக்காங்க. எது? ராகு ஐந்தாம் இடத்துலையும் கேது பதினொன்றாம் இடத்துலையும் வந்திருக்கிறார். இந்த மிகப்பெரிய சேலஞ்சு. ஐந்தாம் இடத்து ராகு என்பது என்னன்னா புத்திரஸ்தானத்தில் ஆப்ரேஷன் சர்ஜரி கத்தி வைக்கிற அமைப்பை உருவா உருவாக்கும். சிசேரியன், இன்றைக்கெல்லாம் சிசேரியன் சகஜம், இது ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா ஐவிஎஃப், ஐயுஐ அந்த மாதிரி வலி வலி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு வந்து செயற்கை கருத்தரிப்பு முறை இதெல்லாத்தையும் பண்ணுவார். அதே நேரத்தில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு கேது, அதாவது வந்து பாதகாதிபதி சூரியன் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன தருகிறார் என்றால் தண்டனைனா என்னங்கிறத துலாம் ராசிக்காரர்களுக்கு கேது காட்டுவார். ஏன்னா கேத்துனா என்ன அப்படின்னா பூர்வ ஜென்ம சாபம், கேத்துன்னா செய்த தவறுகளுக்கான தண்டனை. இதுதான் பிரச்சனை. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கேது என்ன பண்ணுவார்னா என்ன தவறு பண்ணியிருந்தாலும் அந்த தண்டனையை தரக்கூடிய ஒரு கடவுளாக செயல்படுவார். ஏன்னால் பதினொன்னுக்குரிய சூரியன் பாதகாதிபதி. யாரு? துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் பாதகாதிபதி. பாதகாதிபதி சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் பாதகாதிபதியுடைய ரோலை எடுத்து செய்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கெடுதலை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த கேது பகவான் செய்கிறார். கேது பதினொன்றாம் வீட்டில் இருந்து லாபங்களை கெடுக்கிறார், மாமனாரை கெடுக்கிறார், தீய நட்புகளை உண்டாக்குகிறார். சூரியனுடைய பணியை கேது செய்கிறார். அப்போ சூரியனுடைய பணியை கேது செய்யும் பொழுது ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆபத்துகள் வரும். நெஞ்சு வலி வரும், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வரும், முக்கியமாக அப்பாவுடைய ஆயுசுக்கு பிரச்சனைகள் வரும். ஸோ துலாம் ராசிக்காரர்களெல்லாம் அப்பாவை கொண்டு போய் பத்திரமா சேர்த்துடணும். எது உங்கள் கையில் வெல்த்துன்னு இருந்ததோ அதை பிடுங்கிடுவார் இந்த கேது. காரணம் என்ன அப்படின்னா கேது தரும் தண்டனையில் தப்பிக்க இந்த உலகத்தில் இவனும் இல்லை. நீங்கள் பிரத்யங்கராட்டையோ நீங்கள் பிள்ளையார்ட்டையோ சரணாகதி அடைஞ்சு சரண்டர் ஆயிடணும். அல்லாமல் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, சர்ப்ப கிரகங்கள் தரும் தண்டனையிலிருந்து விடுதலை பெற ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும். என்ன சொல்லுங்கள்? உங்கள் பொண்டாட்டிகிட்டேருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன சொல்லுங்கள்? என்ன சொல்லுங்கள்? உங்கள் பொண்டாட்டி வந்து உங்கள் கூட சண்டை போடுறாங்க, உங்கள் மனைவி, அவங்கள்ட்டேருந்து தப்பிக்க ஒரே வழி என்ன? அகிம்சையை ஆயுதமாக ஏந்துவதை தவிர வேறு வழி இல்லை. அவர்கள் ஆயிரம் ஆயுதம் தரிக்கலாம், நீங்கள் அகிம்சையை ஆயுதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிராயுத பாணியாக நின்றுட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரண்டர், சரணாகதி, பண்ணதெல்லாம் தப்புன்னு காலில் விழுந்துட்டா விட்டுருவாங்க, அவ்வளோதான். அல்லாமல் உங்களுக்கு இந்த கேஸுக்கு முடிவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ராகு கேது கேஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். இது வீம்பாக தான் போகுமே தவிர அன்லஸ் ஆர் அன்டில் சரண்டர் ஆகிறத தவிர ஒரு வழி இல்லை. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கேது சம்பந்தப்பட்ட தண்டனைகளை தருகிறார். அப்போ வந்து யாரையேனும் நம் வருத்தி இருந்தால், எதாவது கஷ்டப்படுத்தி இருந்தால் ஓடி போய் சாரி கேட்டுருங்க. அல்லாமல் நீங்கள் வந்து அதற்குரிய விளைவுகள் விபரீதமாக இருக்கும். பதினொன்றுங்கிறது மாமனார், மாமனாருடைய உடலுக்கு ஆபத்து ஏற்படுவது, மாமனாருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுவது. அதே மாதிரி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தவறான நண்பர்கள் சேர்க்கையால் ஏற்பட ஏற்படப்பட்ட வாழ்க்கை பிறழ்வு. நல்லா போயிட்டு இருந்தேன் சார், இவன் கூட போய் சேர்ந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறி போச்சு, இவன் தான் சார் எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா. நிறைய பேருடைய வாழ்க்கையில நண்பர்களே, வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது வாழ்வில் இந்த புயல்னு சொல்லலாம். இந்த மாதிரியான தீய நண்பர்கள், தீய நண்பர்களுடைய சேர்க்கை என்ன அப்படின்னா, நம் வாழ்வை திசை திருப்பி நம் வாழ்வையும் அவர்கள் வாழ்வு மாதிரி ஆக்கிறோம். அடுத்த வேளை சோற்றை பற்றி கவலைப்படாதவர்கள் அவர்கள். அவர்களோடு நம்மளால் வாழவும் முடியாது, அவர்களை மாதிரி நம்மளால் திங்க் பண்ணவும் முடியாது. நீண்ட பாரம்பரியம் முடியாது நமது குடும்பம். நாம் எப்படி அவங்களோட போய் பெஞ்ச்மார்க் வச்சுக்க முடியும்? ஒரே ஒரு நண்பர்கள், உங்களுக்குள்ள ஒரு தீய எண்ணங்கள் உடையவர்கள், தீய பழக்கங்களுடையவர்கள், தீய சிந்தனை உடையவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், பொய் பித்தலாட்டக்காரர்கள் ஒருத்தர் உங்க கூட இருந்தாலும் தயவு செஞ்சு அவங்கள விட்டு வெளியே வந்துருங்க. இருந்துட்டு போட்டோம் அவன் தானே என்று நினைக்க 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 ஒருவர் செய்யும் தவறுகளுக்கு நாமும் உடந்தையாகி விடுகிறோம். துலாம் ராசிக்காரர்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் உங்கள் கூட பழகினவங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நீங்கள் பலிகடாவாயிடுவீங்க. ஏனென்றால் நீங்கள் அவன் உங்களோட நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னார். என்றுமே வாழ்க்கை சில நேரங்களிலே அன்பாக சொல்லித்தரும். உங்கள் ஒய்ஃப் மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. சிம்பிள், ஒரே வாரத்தில் சொல்கிறேன். உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, சிகரெட் பிடிக்கிறத விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு. நீங்கள் விடவே இல்லைன்னா ஒரு கட்டத்தில் அதற்குரிய விலையை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ரொம்ப மோசமான விலையாக இருக்கும். ஒன்று அவங்க உங்களோட கோச்சிட்டு வாழாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி அப்போ நீங்கள் வருந்தி அழுவீங்க. இதனுடைய விளைவு என்னென்னா, மிக நம்ம உடம்பு மாதிரி தான். நம்ம உடம்பு என்ன பண்ணும், நம்மக்கிட்ட கெஞ்சும், ரெஸ்ட் எடு, சாப்பிடு, தூங்குன்னு சொல்லும். நம்ம சொல்கிறத மதிக்கவே மாட்டோம். ஒரு கட்டத்தில் பெருசாக வியாதி வந்து படுத்துக்கும் போது தான் உடம்போட அருமை நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த கேது உங்களுக்குரிய சின்ன தீய நண்பர்களை உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிகிட்டே இருப்பார். இவர் வந்து ப்ராப்ளம், இவர் வந்து ப்ராப்ளம், இவர் வந்து ப்ராப்ளம். தயவுசெய்து அதை அப்பயே பிடுங்கி போட்டுருங்க. அது ஒரு நாள் பெரிய பிரச்சனை ஆகிறாமல். அப்போது நீங்கள் சும்மா அந்த சின்ன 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 பசங்க இவங்கெல்லாம் வந்து இம்மெச்சூர்டு அப்படிலாம் யாராவது உங்கள் செட்டில் இருந்தாங்கன்னா தயவுசெய்து அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்துருங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு நட்பு வட்டாரத்தில் எடுக்க வேண்டும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவிற்கு வார வாரம் வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்ன புக் பண்ணிக்கலாம், டைரக்ட் Consultation அவர்களை பார்க்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.